வணக்கம், என் பேர் சண்முகம், சின்னலசகிரி எங்களோட ஊர். ஒசூர்லேருந்து நாங்கள் ஜலகண்டேஸ்வரம் பழமநேரியில் இருக்கும் ஜலகண்டேஸ்வரத்துக்கு போய் இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு அன்னதானம் இந்த சிவராத்திரிக்கு நம்ம ஒசூர் சார்பாக அங்கே நாங்கள் ஒம்பது வருஷமாக செயல்பட்டுட்டு வரோம். சிவராத்திரி தீபத்துக்கு அதே போல் பத்து டன் கல்யாங்கிரியும் அந்த மலை மேலே ஏறும் பக்தர்களுக்கு வெட்டி உணவாக கொடுக்குறோம்.
ஒரு
அங்கே போனால் உடம்பு ரீதியாக ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, பிஸ்னஸ் ரீதியாக தோல்வி அடைஞ்சவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுது. இது வந்து என் கூட வந்தால் நிறைய பேர் ஆயிரக்கணக்கான பேர் சக்ஸஸ் ஆகி மேலும் மேலும் டெவலப். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஆள் போனால் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு பதினஞ்சு காரு, ரெண்டு கேண்ட்ரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். போயிட்டு நாளைக்கு வந்து ஒசூர்லேருந்து ஏகப்பட்ட பக்தர் வராங்க.
இப்போ என்ன இதெல்லாம் கொண்டு போறீங்க? காய்கறி எடுத்துட்டு போறீங்களா இல்லை மக்களோட வேற?
ரைஸ் வந்து நூற்றம்பது பேக்கெட்டு, பத்து டன்னு கல்லைங்கிரி, மசாலா ஐட்டம், மெட்டீரியல் மொத்தமாக இங்கேருந்து சப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி பெண்களுக்கு இரண்டாயிரம் பேருக்கு ஜாக்கெட் பீஸும் வழங்குறோம். புடவை ஒம்பது வருஷமாக தொடர்ந்து ஒசூர் சார்பாக தான் நாங்கள் பண்ணிட்டு வரோம். இதை வந்து எங்கள் பேரெல்லாம் கிடையாது, ஒசூர்னா அங்கே தெரியும். அந்த சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஒசூரனா தான் அங்கே தெரியும், சண்முகம்னா தெரியாது. இது நம்ம ஒசூர் மக்கள் சார்பாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க.
கொஞ்சம் சைஸ்.
ஓசூர் சேவா சங்கம் சார்பில் அனுப்புறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருங்க இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
வணக்கம் தலைவா. வணக்கம் வணக்கம்.
தேவர்கொண்டா.
வராங்களா இல்லையா?
அதுக்குள்ளப்பா.